சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய துரைமுருகன் உள்ளிட்ட பலருக்கும் வருகின்ற சட்டசபை தேர்தலில் இடம் கிடையாது, தொகுதிகளில் போட்டியிட முடியாது. உதயநிதி அவர்கள் தற்பொழுது ஸ்டாலினுடன் ரகசியமாக பேசியுள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்படுகிறார்களா திமுகவின் மூத்த நிர்வாகிகள்? இதற்கு மிக முக்கியமான காரணம் இளம் தலைமுறையினர்கள் அரசியல் என்ன என்பதை கற்றுக்கொண்டு வருகிறார்கள். ஊழல் மற்றும் ஒட்டுமொத்த தவறான நடவடிக்கைகள் பற்றியான பேச்சுக்களும் எதிர்க்கட்சியினர்கள் விமர்சனம் செய்து வருவதாகவும், புதிதாக தமிழக வெற்றிக் கழகம் உதயமாகியுள்ளது, இளைஞர்கள் பட்டாளம் அதிக அளவில் இருப்பதால் மூத்த நிர்வாகிகள் வாய்க்கு வந்ததை பேசுவது வைரலாக பரவி வருகிறது. பொன்முடி, கே என் நேரு, துரைமுருகன் இவர்களது பதவிகள் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடன் முடிவடைய வேண்டும். அவர்கள் கட்சியின் ஆலோசகர்களாக இருந்தாலே போதுமானது. உதயநிதி அவர்கள் ஸ்டாலினுக்கு தெரிவித்தது என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் இவர்களது பணி ஓய்வு பெற வேண்டும். அரசு அதிகாரிகள் ஐம்பத்தி ஆறு வயதில் ரிட்டையர் ஆகிறார்கள். ஆனால் அரசியல் கட்சியினர்கள் ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழலையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது? மேலும் இளைஞர்களுக்கு வாய்ப்புகளை கொடுங்கள் என்ற ஒரு கேள்வியும் தற்பொழுது முன்வைக்கப்பட்டு வருவதாக உதயநிதி அவர்கள் ஸ்டாலின் அவர்களிடம் தெரிவித்துள்ளார். தற்பொழுது மூத்த நிர்வாகிகளை தேர்தலுக்கு பயன்படுத்தவில்லை என்றால், அவர்களுக்கு சீட் கொடுக்கவில்லை என்றால் அடுத்து திமுகவில் நடக்கப் போவது உட்கட்சி மோதல்தான். துரைமுருகனுக்கு பதவி இருக்கும் வரைதான் அவர் பாதுகாப்பாக இருப்பார். ஏனென்றால் அவர் மீது அப்பேற்பட்ட வழக்குகள் இருக்கிறது. மணல் கொள்ளை, சட்டத்திற்கு விரோதமான பண பரிவர்த்தனை போன்ற வழக்குகள் ஏற்கனவே கிடப்பில் கிடக்கிறது. அமைச்சராக இருப்பதன் காரணமாகத்தான் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தற்பொழுது சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார். அவரது பதவி பறிபோனாலோ, அவருக்கு மீண்டும் எம்எல்ஏ பதவி கிடைக்காமல் போனாலோ அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவர்களது வேலையை செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். இதனால் உதயநிதி அவர்களது பேச்சை ஸ்டாலின் அவர்கள் கேட்பாரா என்றால் மிகப்பெரிய ஒரு கடினம்தான். ஆனால் இதை கேட்டுத்தான் ஆக வேண்டும், இல்லை என்றால் தோல்வி உறுதியாகிவிடும் என்றும் உதயநிதி தெரிவித்துள்ளார். பொறுமையாக இருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது. திமுகவின் மூத்த நிர்வாகிகளை கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்படுகிறாரா உதயநிதி அவர்களால் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, பொதுமக்களாகிய உங்களது கருத்துக்களை கூறுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால்